ஹாஸ்பிட்டலில் Krish-ஐ பார்த்து கதறி அழுத ரோகிணி முத்துக்கிட்ட மாட்டியாச்சு. மீனா சொன்ன வார்த்தை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கு Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கிறிஷுக்கு கண்ணில் அடிபட்டிருக்குது அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதும் ரோகிணி ஹாஸ்பிட்டலுக்கு வர அங்கே முத்து அண்ட் மீனாவும் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட ரோகிணி மாட்டினாங்களா, அப்படி மாட்டலை அப்படின்னா என்ன பொய் சொல்லி தப்பிச்சாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் முத்துவும் மீனாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்க டாக்டர் மீனாவுக்கு மாத்திரை கொடுத்து மூணு நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அந்த நேரத்தில் அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வரும்போது ரோகிணியோட அம்மா Krish-ஐ கூட்டிகிட்டு அழுதுகிட்டே வர அதை பார்த்து ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறாங்க. கிறிஷுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு பேருமே கேட்க, விளையாடிக்கிட்டு இருக்கும்போது வண்டிக்காரன் ஏற்றிட்டு போயிட்டதா அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா டாக்டர் எமர்ஜென்சி வார்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாரு. முத்துவும் மீனாவும் இவங்களோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரோகிணியோட அம்மா ரோகிணிக்கு ஃபோன் பண்ணும்போது மனோஜ் பக்கத்தில் இருக்க, மனோஜ் உனக்கு தான் கால் வருது யாருன்னு கேட்டதும் ரோகிணியும் நம்பரை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா என்னோட கிளைண்ட் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சமாளிச்சுட்டு தனியாக போய் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, ஒன்றை தான் நான் கடையில் இருக்கும்போது கால் பண்ணாத அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கேன்ல, கூட மனோஜ் இருப்பான் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி அவங்க அம்மா கிட்ட கூப்பிடுறாங்க. அப்போது Krish-ஐ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா அழுதுகிட்டே ரோகிணியோட அம்மா சொல்ல ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. அவனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி கேட்க நடந்த விஷயத்த அம்மா சொன்னதும் உடனே நான் கிளம்பி வரேன் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி சொல்கிறாங்க. நீ இப்போ வர வேண்டாம், இங்கே முத்துவும் மீனாவும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியோட அம்மா சொல்ல, அவங்க எப்படி அங்கே வந்தாங்க, நீ ஏதோ கால் பண்ணியா அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி கேட்டதும் அதுக்கு அவங்களுடைய அம்மா அதுதான் மீனாவுக்கு உடம்பு சரியில்லையாமே அதனால ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்ல ரோகிணி அழுதுகிட்டே ஷாக் ஆகிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அப்போது மகனை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி கடை விளம்பரத்துக்காக சில பொருட்களை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராங்க. நாங்கள் புதுசாக ஹோம் அப்ளையன்ஸ் கடை திறந்திருக்கோம், ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான பொருட்களை எங்கள் கடையில் வாங்குங்க, இப்போதைக்கு இந்த பொருட்களை நாங்கள் ஃப்ரீயாக தருவோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி எல்லா குழந்தைங்க வார்டுலையுமே வச்சு கொண்டு வர கிறிஷ் இருக்கிற ரூமுக்கு வரும்போது முத்து மீனா வெளியே வர அதை பார்த்து ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. மீனா நீங்கள் என்ன இங்கே அப்படிங்கிற மாதிரியா கேட்க, நான் பிஸ்னஸ் விஷயமா ஹாஸ்பிட்டலில் டீலிங் பேச வந்தேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ரோகிணி சமாளிக்கிறாங்க. ரோகிணியோட ஐடியாவை கேட்ட முத்து, இது நான் இது கூட நல்லா தான் இருக்குது, நீ வைக்கிற பொருளோட என்னோட விசிட்டிங் கார்டையும் சேர்த்து வை, கார் தேவைப்படுறவங்க எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி முத்து அவரோட கார்டையும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா நீங்கள் கிளம்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி கேட்க, இல்லை கேன்டீன் போயிட்டு வரோம், கிறிஷ் கூட யாரும் இல்லை, அவங்க பாட்டியும் ரொம்ப பயப்படுறாங்க, நாங்கள் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு தான் கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கேன்டீன் போகிறாங்க. அடுத்ததாக கிறிஷோட ரூமுக்கு வந்த ரோகிணி மகனை பார்த்து அழுது புலம்புறாங்க. உன் விஷயத்தில் என்னால் எதுவுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரியா கண் கலங்க அவங்களுடைய அம்மா சீக்கிரம் உன் வீட்டில் Krish-ஐ பற்றி பேசு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க.
அதுக்கப்புறமா ரோகிணி வெளியே வர மீனா அவங்கள பார்த்துட்டு உங்கள் வேலை முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு ரோகிணி நீங்கள் கிளம்பலையா அப்படிங்கிற மாதிரியா திரும்பவும் கேட்க, நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்து துபாயில் அப்படி அந்த பொண்ணுக்கு என்னதான் வேலை, குழந்தையும் அம்மாவையும் விட்டுட்டு அப்படி வெளிநாட்டில் என்னதான் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இருக்குது, அந்த பொண்ணு மட்டும் வந்தால் அப்படியே நாலு அடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா கோப்பட, அது எதுக்கு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி கேள்வி கேட்டு சிக்கிக்கிறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணியோட விவகாரத்தில் கிறிஷை கொண்டு வந்து புதுசாக வந்துட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் இயக்குனர். ஸோ எனவே இப்போ இந்த சீரியலினுடைய கதைக்களம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.